காதல் வாழ் வாழவும் நன் மக்கள் வேறு பெறவும் அருள் புரியுமாறு வேண்டுகின்றோம். இவ்வூர் அன்பர்கள், இப்பகுதி அன்பர்கள், மாநில மக்கள், நாட்டு மக்கள், உலக மக்கள் அனைவரும் நோய் நொடியின்றி மனநிறைவுடன் வாழ அருள் புரியுமாறு வேண்டுகின்றோம். நாடு, மொழி, இனம், பழக்க வழக்கம் இவற்றால் வேறுபட்டிருந்தாலும் எல்லோரும் ஓர்குலம் என்ற ஒற்றுமையுடன் வாழ திருவருள் புரிந்து வேண்டுகின்றோம். இந்த ஆண்டிலே ஜாதக ரீதியாக, பஞ்சாங்க ரீதியாக புதிய வைரஸ் வரும் என்றும் அந்த வைரஸினாலே உயிர் தாக்கம் அதிகமாக இருக்கும் என்றும் பஞ்சாங்கத்திலே உள்ளது. நிலநடுக்கம் வரும் என்றும் வைரஸ் புதிய வைரஸ் வரும் என்றும் வறட்சி நிலையும் நிலவும் வெள்ளத்தினுடைய நிலவும் நிலையும் நிலவும் என்று பஞ்சாங்கத்திலே உள்ளது. அம்மையே, தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் ஏதேனும் பிழைகள் செய்திருந்தாலும் அந்த வழியின் தாக்கமாக எங்களுக்கு நீராலும் நிலத்தாலும் நெருப்பாலும் ஆகாயத்தாலும் எங்களுக்கு காற்றினாலும் எந்தவித இடையூறுமின்றி வராகி அம்மையே கலியுகத்திலே நீங்கள் தான் உகந்த தெய்வம். சாமி பார்க்கணுன்னா கலியுகத்தில் வராகி ஆஞ்சநேய பெருமானை தான் பார்க்கலாம் நேரம். மீதி எல்லா தெய்வமும் மாறி தான் வரும். சிவபெருமானைய உடம்பு உருவு மாறி தான் வருவாங்க. இவங்க ரெண்டு பேரும் நேராக கலியுக தெய்வம் என்று சொல்வார்கள். கலியுகத்திலே நீங்கள் தோன்றியதும் இந்த நிலை ஐந்தால் எங்களுக்கு எந்தவித இடையூறுமின்றி எங்களை காத்து காக்க வேண்டும் என்று விண்ணப்பமாக வைத்துள்ளோம். அதை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
போற்றிவோம் நமச்சிவாய.